இன்றைக்கி நம்ம குட்டி ஏதேன் தோட்டத்தில் பார்க்குறது ஒரு கொடி வகை காயை பற்றி தாங்க. இது ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். இது என்ன காயின்னு கேட்டிருந்தேன். ஒரே ஒருத்தவங்க தான் பதில் சொல்லியிருந்தாங்க. நித்யா தமிழினிங்கிறவங்க கரெக்டாக புடலங்கான்னு சொல்லி போட்டிருந்தாங்கங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பூவை பற்றி நான் கவிதை பேசியிருந்தேன். அந்த கவிதை வந்து நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, பூ அழகாக இருக்குது. அந்த கவிதையை பற்றி தான் நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, நம்ம இந்த புடலங்காயை பற்றி நம்ம பார்ப்போங்க. இது மாடி தோட்டத்தில் தாங்க போட்டிருந்தேன். இது பார்த்திங்கன்னா இந்த பூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் இருட்டு நேரத்தில் நான் பார்க்கும் பொழுது அதோடைய அந்த மகரந்தம் அந்த அந்த சுற்றின்னு இருக்குது பாருங்கள், அழகாக இருந்துச்சு. அது வரி வரியாக அது பார்க்குறதுக்கே. அதில் அதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு கவிதை வந்து அதில் ஷார்ட்ஸில் நான் வந்து கவிதை சொல்லியிருப்பேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கவிதையை நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். இந்த புடலங்காய் உங்களுக்கு பிடிக்குமா? புடலங்காயில் நிறைய வகை இருக்குதுங்க. அதில் வந்து நீல புடலங்காய் இருக்குது, அப்புறம் குட்டை புடலங்காய் இருக்குது, வரி புடலங்காய் இருக்குது, இன்னும் நிறைய வகை இருக்குதுங்க. என்கிட்ட மூணு வகை புடலங்காய் இருக்குது. விதை வந்து மூணு வகை இருந்துச்சு, நான் போட்டிருக்கேன். இப்போது ரெண்டு வகை காய்ச்சிருக்குதுங்க. அது கடைசியில் பார்ப்பீங்க அது என்ன க வரி வரி புடலங்காயும் குட்டையாக தான் இருக்கும், இன்னொரு குட்டை புடலங்காயும் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உண்மையாலுமே நான் சொல்கிறேங்க, ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்த்து செடி வளர்த்து அல்லது கொடி வளர்த்து அதில் இருக்கிற காயை நீங்கள் சுவைச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதில் வித்தியாசம் தெரியும். கடையில் வாங்குகிற காய்க்கும் நம்ம நம்முடைய வீட்டில் வளர்கிற காய்க்கும் கண்டிப்பாக வித்தியாசம் தெரியுங்க. அருமையான சுவையுடையதாக இருக்குது. ஏன் அப்படின்னா திரும்ப திரும்ப நான் சொல்கிறது நம்ம இயற்கையான உரங்களை நம்ம போடுறதுனால தாங்க. இது இந்த மருந்துக்கள் எதுவும் அடிக்காமல் விவசாயிகளை சொல்லி குறையும் இல்லை. மருந்து அடிக்கிறாங்களே நம்ம சொல்கிறோம், ஆனால் அது வந்து செடியை வளர்த்து பார்த்தா தாங்க தெரியும் அதில் எத்தனை நம்ம வந்து கஷ்டங்களை சந்திக்கிறோம் அப்படிங்கிறது. புழு, பூச்சி, வேர்த்தாக்குதல், காயை தாக்குறது, தண்டை தாக்குறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட எதிரிக செடிகளுக்கு இருக்குதுங்க. இதுகெல்லாம் வந்து நம்மளை வந்து அந்த காய் வளர விடாமல், செடி வளர விடாமல் எல்லாம் அழிக்கிறதுக்கு நிறைய காத்திருக்காங்க. நம்ம அழிக்கிறதுக்கு உலகத்தில் நிறைய பேர் காத்திருப்பாங்க பார்த்தீங்களா? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்க அப்படின்னு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இவங்களுக்கும் நிறைய எதிரிகள் இருக்காங்கங்க. அதையெல்லாம் போராடி நம்ம ஒரு காய் செடியை வளர்க்குறதுங்கிறது பெரிய விஷயங்க. அதை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க பெரிய வெற்றியாளர். உண்மையாலுமே நான் சொல்கிறேன். நானும் இப்போ தாங்க இந்த செடிகள்லாம் வளர்த்து அதோடைய பயன்களெல்லாம் அனுபவிச்சிட்ருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நீங்களும் அதை செஞ்சு பார்த்து அதை சுவையை ருசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த புடலங்காய் ரொம்ப ஒரே ஒரு காய் தான் காய்ச்சிச்சு.
ஒரு குட்டை காய் ஒரு அளவுக்கு ஒரு அடிக்கு இருந்துச்சு, ஒரு ஒன்றரை அடி இருக்கும். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக இருந்துச்சு. பூ நிறைய பூக்குது. ஆனால் வந்து மாடி தோட்டத்தில் நம்ம வைக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா பெரிய பாக்ஸில் வைக்கணும். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுன்னு சொல்லுவாங்க, அதில் இல்லைன்னா பெரிய சாக்கு இந்த மாதிரியான இதில் நம்ம வைக்கும் பொழுது நல்லா காய்கள் கொடுக்கும். நம்ம சின்ன இதில் வச்சோன்னா அது கொஞ்சம் தான் காய் கொடுக்குது. நம்ம எத் எவ்வளோ பெரிய சைஸு தொட்டியோ அல்லது க்ரோ பேக்கோ எது நம்ம வைக்கிறோமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி தாங்க காய் பிஞ்சு விட்டுருக்கு பார்த்தீங்களா, நான் காய் வைக்குதுங்க. பிஞ்சில் பழுத்து போயிடுது. நிறைய அனுபவிச்சேங்க. ஆனால் ஒரு காயாவது எனக்கு கொடுக்கணும், நான் கஷ்டப்படுறதுக்கு ஒரு காயாவது கொடுக்கணும்னு அது கொடுத்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு பெரிய thanks சொன்னேன் உண்மையாலுமே. நம்ம செடிகள்கிட்ட போய் நம்ம பேசணுன்னா அதுக்கு நல்லா புரியுங்க. நீங்கள் பேசி பாருங்களேன். ஏன் பேசி பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது வந்து நிறைய கனி கொடுக்குறதா இருக்குதுங்க. நான் அனுபவிச்சிருக்கேன், அது வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்க. இந்த புடலங்காயை நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம், நீங்கள் தரத்தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். தரத்தோட்டத்துலேயும் நான் போட்டிருக்கேன். தரத்தோட்டத்தில் போட்டது தான் வரி புடலங்காய்ங்க. இந்த புடலங்காயை நீங்கள் சாப்பிடுங்க, இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த காய்கறியெல்லாம் நம்ம பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்கள் இப்படி வளர்த்து பாருங்கள், இதோட ருசியை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக சாப்பிடுவாங்க. நான் கூட சின்ன வயசில் காய்கறினா ரொம்ப கஷ்டப்படுவேன் சாப்பிட்றதுக்கு. ஆனால் அதில் இருக்கிற சத்துக்களை நீங்கள் அறிஞ்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. புடலங்காயில் பார்த்தீங்கன்னா vitamin A, B, C, calcium, magnesium, phosphorus, carbohydrate, மினரல்கள், இரும்புச்சத்து, அயோடின், பொட்டாசியம், மாங்கனீஸு போன்ற சத்துக்கள் எல்லாம் இருக்குதுங்க. இதை வந்து கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம். இந்த புடலங்காய் விதையை நீக்கிக்கிட்டு ஜூஸ் செய்தும் குடிக்கலாங்க. இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு மிகவும் உபயோகமாக இருக்குது. கல்லீரல், சிறுநீரகம், நரம்புகள் எல்லாவற்றையும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்குதுங்க. சர்க்கரை நோய் நோயாளிகளுக்கு புடலங்காய் ரொம்ப ஒரு அருமருந்தாக இருக்குதுங்க. இது மலச்சிக்கல் இருந்தாலும் அது புடலங்காய் சாப்பிடும்போது இந்த புடலங்காய் சாறு ரெண்டு ஸ்பூன் குடித்தாலே போதுங்க, நிவாரணம் கிடச்சிருமா. இப்போ குடலில் இருக்கிற புண்களெல்லாம் ஆறக்கூடிய தன்மையை இந்த சாறு கொடுக்குதுங்க. குடல் பிர குடல் தொடர்பான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து போக்கக்கூடியதாக இந்த புடலங்காய் இருக்குது. இந்த புடலங்காயுடைய இலைகள் கூட இந்த குடல் புண்கள், குடல் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குதுங்க. உடல் எடையை குறைக்கிறதுல பெரும் பங்கு வளைக்க வகிக்கிறதுங்க. இந்த புடலங்காயை நீங்கள் கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து நிறைய இருக்குது. அதனால் நமக்கு வந்து கழிவுகளை வெளியேற்றத்துக்கு இது உதவி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லை, நார்ச்சத்துக்களும் நிறைய இருக்குது. இந்த புடலங்காய் வந்து மிகவும் நிறைய மகத்துவங்களும் மருத்துவ குணங்களும் உடையதாக இருக்குதுங்க. உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, இது பார்த்திங்கன்னா உடலில் இருக்கிற நோய்களை வந்து சமாளிக்கிறதுக்கும் நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்குதுங்க. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சர்க்கரை நோயை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. மஞ்சள் காமாலை போன்ற கடுமையான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த காய்கறிக்கு இருக்குதுங்க. இது மேலும் கல்லீரல் பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த காயை சாப்பிடுங்க. இந்த காயை அடிக்கடி சாப்பிட்றதுனால கல்லீரலில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இது உதவி செய்யுதுங்க. இந்த காய்கறியில் குக்குர் பிடசின் பி, குக்குர் பிடாசின் இ, கரோட்டினாய்டுகள் மற்றும் அஸ்கார்பிக் அமிலம் போன்றவைகள்லாம் இருக்குதாம். இது வந்து நல்ல ஆரோக்கியத்தை இதயத்துக்கு கொடுத்து இந்த இதயத்தை பராமரிக்குதாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புடலங்காய் மலிவாகவும் கிடைக்கிது கடையில். அதையும் நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். அடிக்கடி உணவில் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி இயற்கையாக பயிரிடப்பட்டு விற்க விற்கிறாங்கங்க இப்போல்லாம். இயற்கையாக உரங்கள் போட்டு விற்கிற இடத்துலையும் நீங்கள் வாங்கி இந்த காய்கறிகளை நீங்கள் உபயோகிக்கலாம். கண்டிப்பாக இந்த காய்கறிகளை சாப்பிட மறக்காதீங்க. குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே கொடுத்து பழக்குங்க. அது வந்து அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு உதவியாக இருக்கும். நம்மளும் அந்த காய்கறிகளை ஒதுக்காமல் சாப்பிட முயற்சிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ வந்து இந்த செடியெல்லாம் எப்படி வளர்க்கணும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விரும்புனீங்கன்னா அதுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த செடியை எப்படி வளர்க்குறது, கொடி எப்படி வளர்க்குறது, இதோட விதை எப்படி இருக்கும், இதெல்லாம் பற்றி உங்களுக்கு விரிவாக நான் மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். விரிவான வீடியோ வாரத்துக்கு ஒரு தடவை தான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு மேலும் நிறைய வீடியோ விரிவான வீடியோ வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவை போடுவேங்க. நீங்கள் கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. முக்கியமாக இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். காய்கறி சாப்பிடாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அனுப்புங்க. அப்போ தான் காய்கறியுடைய உபயோகமும் பயன்களும் தெரிஞ்சுக்குவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு தடவை சின்ன வயசில் இந்த புடலங்காய், நீட்ட புடலங்காய் போட்டோங்க. நிறைய காய்ச்சிச்சு, எல்லாருக்கும் கொடுத்தோம். அந்த மாதிரி நீங்களும் கூட நல்லா காய்கறிகளை நல்லா செழிப்பாக வளர்க்க முடியுங்க. நம்மளால் முடியாது ஒன்றுமே இல்லை. நிச்சயமாக நம்ம முயன்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவோங்க. எந்த ஒரு காரியத்துலேயுமே நம்ம முயற்சி செய்யணுங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் முடியும். Thank you. Have a nice day.